அப்பப்பா மாத்திரா மாத்திரா மாத்திரை எம்புட்ட மாத்திரை திங்க வேண்டியதா கிடக்கு. ஒரு நாளைக்கு ஒன்பது மாத்திரை முழுங்குறேன். மாசமா இருந்தாலும் மாத்திரை, மனசு சரியில்லைனாலும் மாத்திரை, வியாதி வந்தாலும் மாத்திரை, தூக்கம் வரலனாலும் தூக்க மாத்திரை. ஆக மொத்தல மாத்திரையை சாப்பிட்டு சாப்பிட்டு மனுஷனுக்கு இல்லாத பொல்லாத நோய் வந்துடும் போல இருக்கே. மாசமா இருக்கும்போது கூட மாங்க மாங்கன்னு மாத்திரை தின்ன வேண்டியதா கிடக்கு. காலையில ராத்திரி மதியம்னு மூணு வேளையும் சோத்த தின்றோமோ இல்லையா, இந்த மாத்திரையை மறக்காம தின்னணும்னு டாக்டர் வர சொல்லிட்டு போட்டாங்க. கேட்டா இதுல தான் விட்டமின் கிட்டமின் எல்லா மீனும் கிடக்கான். அப்ப கடையில விற்கிற மீனெல்லாம் என்ன இருக்குன்னு தெரியலையே. அதுக்கு பதிலா இதை தான் திங்கணும் போல இருக்கு இனிமேட்டு. எனக்கு வரும்போது கொஞ்சம் ஒரு கிளாஸ்ல தண்ணியை கொண்டு வாங்க மாத்திரை சாப்பிடறதுக்கு. என்னால நடக்க முடியல பாத்துக்கிடுங்க. மூணு அடி எடுத்து வச்சாலேயே மூச்சை இறக்குது. அப்பா முடியல. என்னங்க என்ன இது கத்தி கூட பேச முடியல. மாச்சமா இருந்தா இப்படிதான் இருக்கும் போல இருக்கே. சின்ன பொண்ணே, இன்னுமா நீ மாத்திரை சாப்பிடாம இருக்க? எத்தனை முறை சொல்லியிருக்கேன், மாத்திரையை வந்து காலையில எந்திரிச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு டக்குன்னு போட்டுக்கணும்னு. பத்து பதினோரு மணிக்கு போடுதவா காலையில மாத்திரையா? யாராச்சும் மதியம் போடுவாங்களா சொல்லு பாப்போம். ஒரு மாத்திரையை முழுங்குறதுக்கு உனக்கு முக்கால் மணி நேரம் ஆகுது. இந்த புடி குடி. ம் ஏன் சொல்ல மாட்டீரு? முட்டை போடுற கோழிக்குதியா அதோட வலி என்னன்னு தெரியும். அப்படி இருக்கும்போது ஆம்லேட் போட்டு தின்ற உங்களை மாதிரி ஆளுங்களுக்குலாம் அதோட வலி எப்படி தெரியும்? பத்து மாசம் சுமந்து பிள்ளைய பெத்து ராத்திரி பகலும் தூக்கம் கெட்டு கோவம் வந்தா தலையில போய் எங்கேயாச்சும் முட்டு. மாத்திரையா மாங்க மாங்கன்னு திங்கிறது போதாது. மாசம் மாசம் இந்த டெஸ்ட் அந்த டெஸ்ட் ரத்தம் டெஸ்ட் சுகர் டெஸ்ட் பிபி டெஸ்ட்னு எல்லா டெஸ்ட்டும் எடுத்து கடைசியில உடம்பெல்லாம் அக்கு பஞ்சர் ஆன கதையா தான் இருக்கு எங்க கதை. இவ்வளவு அவசரப்பட்டு கிடக்கும். நாங்க அப்படியே பிள்ளைய பெத்து கொடுப்போம். நான் தான் இந்த பிள்ளைக்கு அப்பான்னு மட்டும் சொல்லிக்கிடுவீங்க. ஆனா நீங்க என்ன எங்களுக்கு பதிலா மாத்திரையை முழுங்குறீங்களா, இல்ல ஊசியை குத்திக்கிறீங்களா, இல்ல குழந்தை பெத்துக்கிற வழியை தான் நீங்க ஏத்துக்கிறீங்களா? எதையுமே பண்ணாம இப்படிதான் எகத்தாலுமே பேசுவீங்க. குழந்தை இல்லைனாலும் பியாச்சு, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா எங்களால விட முடியாது நிம்மதியா மூச்சு. எல்லாத்துக்கும் நாங்க தானே அவசரப்பட்டு கிடக்கோம். நீங்க ஆறீராரோ ஆறீராரோன்னு அப்பப்ப வந்து நான் தான் அப்பா அப்பான்னு பிள்ளைக்கு மூஞ்சியை காட்டிவிட்டு அப்படியே எஸ்கேப் ஆயிடுவீங்க. நாங்க தானே உட்காந்துக்கிட்டு கஷ்டப்பட்டு கிடக்கோம். இரு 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 அவசரப்படாதே. இப்ப நான் என்னத்த சொல்லிவிட்டேன்? டைமுக்கு மாத்திரை சாப்பிடுமான்னு சொன்னேன். அது ஒரு தப்பா? அதுக்கு எப்படி இப்படி எட்டு தப்பா பேசிட்டு கிடக்கு சின்ன பொண்ணு. இந்த வர சின்ன பொண்ணு உன் நல்லதுக்காக தான் நான் சொன்னேன். இப்படி எல்லாம் கோவப்படக்கூடாது, புரிஞ்சிச்சா? மாத்திரை சாப்பிடு சாப்பிடு. கோபத்தில் இருக்கிற குழந்தைக்கு இதெல்லாம் நல்லது இல்லை பாத்திக்க. நீ கோவப்பட்டா நாளைக்கு பிறந்ததுக்கு அப்புறம் அதுவும் இப்படியே என்னை பார்த்து கோவப்பா பேசா. நீ சிரிச்சு பேசினா தானே அதுவும் என்னைய பார்த்து சிரிக்கும், இல்லாட்டி என்னைய பார்த்து முறைக்கும். அதுக்கு என்ன பண்றது? உங்க முகர கட்ட அப்படி. சரி விடு.
என்ன விஷயமா ஏதோ பேசணும்னு சொன்னியல? அது வேற வழி இல்லம்மா, கல்யாணத்துக்கு இன்னும் ரெண்டு வாரம் தான் கிடக்கு. அதுக்குள்ள நம்ம எல்லா வேலையும் எடுத்து போட்டு செய்யணும்ல. உங்க சைட்லயும் ஆள் இல்ல, எங்க சைட்லயும் எடுத்து போட்டு செய்யறதுக்கு ஆள் இல்ல. எல்லா வேலையும் நாம தானே எடுத்து போட்டு செய்யணும். அதனால கல்யாணத்துக்கு ப- படவை எடுக்கிறது, அப்புறம் மடிக்கு பாத்திரம் எடுக்கிறது, எல்லா வேலையும் பட்டு பட்டுன்னு பார்த்துட்டோம்னா அப்புறம் மடிக்கு ஒரு நூறு நூத்தி ஐம்பது பேருக்கு பத்திரிக்கை அடிச்சு அப்படியே என் பையனை விட்டு கொடுத்து அனுப்பி விட்டுலான்னு இருக்கேன். நாளைக்கே போய் கல்யாணத்துக்கு தேவையான பட்டு முகூர்த்த பட்டெல்லாம் எடுத்துட்டு வந்துருவான். என்ன சொல்றீங்க? உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு போறேன் வந்தேன்.
ஏம்மா இதுல கேட்கறதுக்கு என்னமா இருக்கு? அப்ப இப்பெல்லாம் வந்து ஏதோ ஒரு ஆரி ஒர்க்கோ சூடி ஒர்க்கோ பிளவுஸ் போடணும்னு சொல்லிட்டாங்க. கல்யாணத்துக்கு அதை படத்தே கை ரெண்டு கல கலன்னு சூப்பரா கிடக்குமாமே. அதை தைக்கணும்னா எப்படி ஒரு வாரம் ரெண்டு வாரம் நீ தைச்ச மாட்டானா டைலர் இருக்காரே. முன்னாடியே புடவையெல்லாம் எடுத்து தைக்கி கொடுத்து போனாதே நம்ம கல்யாணத்துக்குள்ள கைக்கு கொடுப்பேன். நீங்க சொல்றது கரெக்ட் தான். இதுக்கு மேல நம்ம லேட் பண்ணக்கூடாதுல்ல. கல்யாண பொண்ணு ரெடி, கல்யாண மாப்பிள்ளை ரெடி. இதுக்கப்புறம் எதுக்காக நம்ம வந்து வெயிட் பண்ணணும் சொல்லுங்க பாப்பா. சட்டு புட்டுன்னு கல்யாணத்துக்கு உண்டான நகை பணம் புடவை எல்லாத்தையும் எடுத்துருவோம். நீங்க சொல்ற மாதிரி அப்ப நாளைக்கா போயிடுவோம். நான் என்ன வேலையா வெட்டியா வீட்டுல சும்மா தானே கிடைக்கேன், வாரம் வந்துட்டு போறேன். அப்ப சரியா. ஏமாலே மருமவளே, தபரே லட்ச ரூபாய் ஆனாலும் பரவாயில்ல, கண்ணுக்கு லட்சணமான புடவை எடுத்து கொடுன்னு என் மவன் சொல்லியிருக்கேன். நாளைக்கு கல்யாணம் பட்டு நம்ம எடுக்க போவோம். உனக்கு பிடிச்ச கலர்ல உனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்க சரியா? கட்டிக்கு போறோம் நீ தானே, உனக்கு என்ன மனசு ஒத்து வருதோ அந்த மாதிரி எடுத்துக்க. சரி கேட்டே. எமாலே எங்க வரையே கல்யாணத்துக்கு அப்புறமாச்சி புடவை கட்டுவல. எதுக்காக சொல்றேன்னா இந்த மாதிரி பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் சுத்துறது நல்லா இல்லை பாத்தீங்க. புடவை கட்டினாதே கண்ணுக்கு லட்சணமா கிடக்கும், நாலு பேர் வந்து போனாலும் லட்சணமா கிடக்கும். இது என்ன பாரு, வயசான காலத்துல நைட்டியை வாங்கி போட முடியுமா, இல்ல புடவை தான் தூக்கி சொரக்க முடியுமா? அதனாலதான் அதெல்லாம் முடியாதுன்னு சுடிதார் மாட்டிட்டு தெரியுவேன். ஆனா ஒண்ணு என் மருமக நீ புடவை தான் கட்டணும்னு சொல்லிவிட்டேன். சொத்தா நானும் அவங்ககிட்ட எத்தனை முறை சொல்லிவிட்டேன், புடவையை கட்டி பழகு இப்ப இருந்தே, அப்பதே கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னால கட்டிக்க முடியும்னு. இல்லாட்டி நாலு பேர் உனக்கு கட்டி விடுறதுக்கு உதவி வேணும், அந்த மாதிரி கிடக்கும். இப்பவே கட்டி பழகினா தானே உனக்கு பழக முடியும் சொல்லி சொல்லி பாத்துட்டேன். காதுல ரத்தம் வராது குறைய சொல்லிட்டேன். நீங்களாவது சொல்லுங்க நல்லா. அத்தை பேண்ட் சட்டி நல்லா அழகா தானே கிடக்கு. என்னைய எதிர்த்து இப்படி எல்லாம் பேச வேலை வச்சுக்காத. நான் எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டேன். எனக்கு ஏதாச்சும் கோவம் வந்துச்சுன்னா டக்கு டக்கு பட்டு பட்டுன்னு பேசி விடுவேன். இந்த வரையே கல்யாணத்துக்கு அப்புறம் நீ புடவை தான் கட்டணும், இது என்னுடைய ஆர்டர் அப்படியா. புடவை கட்டினாங்க இந்த பொம்பளை புள்ள மாதிரி இருப்பாங்க. பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டா பொம்பளை புள்ள மாதிரி இருப்பாங்க, பொறுக்கி மாதிரில கிடப்பாங்க. ஆம்பளை புள்ளைய என்ன நீ பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு அலையறதுக்கு? பொம்பளை புள்ள தானே, அடை கொடுக்கமா பாவாடை தாமணி புடவை இப்படியும் கட்டணும்னு சொல்லிவிட்டேன். புரிஞ்சுச்சா? என்னடி உன் மாமியார் இப்படி பார்த்தேன்? நல்லா கேட்டுக்கடி ஆத்தா, அவங்க சொல்றதுல காதுல வாங்கிக்க சொல்லிவிட்டேன். சரி அத்தை. அப்புறமாட்டிக்கு உனக்கு எனக்கு ஒரு ஒத்துமை இருக்கு. என்ன சொல்ல பாப்போம்? முடியா வேற ஒண்ணும் இல்ல, இங்க நரைச்ச முடியா கிடக்கு, அங்க கருத்த முடியா கிடக்கு அப்படிங்க. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் கொஞ்சமாவது முடிய வளர்க்க பாரு. இப்படி கிராப் கட்டிங்க மொட்டை கட்டிங்கலாம் பண்ணாத. அப்புறம் பூவை வாங்கி எங்க சொருவ சொல்லு பாப்பா, காதுல தான் வைக்கணும். அதெல்லாம் கன்றாவியா கிடக்கும். முடிய கல்யாணத்துக்கு அப்புறம் வளர்க்க பாரு, புடவைய கட்ட பாரு. புரிஞ்சுச்சா? இங்க பாருங்க அத்தை, முடிய மட்டும் வளர்க்க சொல்லாதீங்க, அது என்னால முடியாது. என்னது முடியாதா? ஆமா பின்ன, முடி வளரணும்னு நாம நினைச்சா மட்டும் வளர முடியுமா? அதுவா வளரணும். நாம முடி வெட்டாம இருந்தாலே முழங்கால் வரைக்கும் வளரும். பொண்ணுங்கன்னா முழங்கால் வரைக்கும் இடுப்புக்கு கீழே வரைக்கும் ஆடணும் பத்திய. அப்பதே நல்லா கண்ணுக்கு லட்சணமா கிடக்கும். அவ்வளவு ஏன் என்னையா எடுத்துக்கிடுங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு முழங்கால் வரைக்கும் முடி தலை தலை ஆடும். கிலோ கணக்குல மல்லிகை பூவை கட்டி முழம் கணக்குல மணக்க மணக்க வச்சுட்டு கிடந்தேன். என் வீட்டுக்காரர் அந்த மனுஷன் என்னைக்கு மண்டியை போட்டாரோ அன்னைக்கே மனசு உடஞ்சு போச்சு. புருஷங்க அரைச்சதுக்கு அப்புறம் பூ வைக்க கூடாது, பொட்டு வைக்க கூடாது, பட்டு புடவை கட்டக்கூடாதுன்னு பழைய பங்காஞ்சி எல்லாம் பேசிட்டு கிடந்தாங்க. நானும் மனசு கேட்க முடியாம அன்னைக்கு மொட்டை அடிச்ச பத்தியா, அதுக்கப்புறம் முடிய வளர்க்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டு இன்னைக்கு வரைக்கும் நாம பூ வைக்காத இந்த முடி எதுக்கு நாம வளர்க்கணும்னு ஒரு முடிவோடவே இருந்துட்டேன். பாரு அம்புட்டு முடியா கடுத்துச்சு உங்களுக்கு.
ஆனா ஆமாம்மா நெசிங்க, என் கல்யாணம் போட வேணா உங்களுக்கு காட்டுற பாருங்க, அம்புட்டு முடி கடந்துச்சு. ஊர்ல இருக்க அத்தனை பேர் கேட்பாங்க, நீ என்ன என்ன தடவுற, என்ன சீக்கா போடுற, என்ன சாப்பை போடுறேன்னு. நான் என்னத்தையுமே போடல, அதுவா வளர்ந்துச்சு. இப்ப இருக்கீங்க கண்ட கண்ட எண்ணெயை போட்டு இருக்கிற நாலு முடிய கையில பேந்துக்கிட்டு வந்துருது. அந்த காலத்துல எல்லாம் நாங்க எதையுமே போடல, களி மண்ணை எடுத்து தலையில தேய்ச்சி குளிச்சோம்னா தலைக்கு அம்புட்டு குளிச்சியா கிடக்கும். இப்ப இருக்கிறீங்களா அப்படியே கிடக்காத, கண்ட கண்ட ஷாம்பு கண்டிஷனர் அது இதுன்னு போட்டு இருக்கிற நாலு முடியை நழுவிட்டு போயிடுது. உங்களுக்கு தெரியாதது ஒண்ணும் கிடையாது, ஆனா உங்க தலையில ஒண்ணும் இல்ல. ஆ அதெல்லாம் எனக்கு கூட தலை தலைன்னு தலை நிறைய முடி இருந்துதான் இருந்துச்சு. ஆனா என்ன பண்றது, தலை சீவத்துக்கு எனக்கு நேரம் கிடையாது. கைனி வேலை, களை கொத்துற வேலை, நாத்து நடுற வேலைன்னு காலு மேடெல்லாம் அழிஞ்சு திரிஞ்சு ஒரு நிமிஷம் கூட உட்காரத்துக்கு எனக்கு நேரமே இருக்காது. கரும தலையில சீவை போட்டு சீவத்துக்கு நேரம் இருக்காது பாத்துக்க. அதனாலயே இது எனக்கு எதுக்கு இந்த முடி இந்த காலத்துலனே நானும் மட்டும் அடிச்சு விட்டேன். அதுக்கப்புறம் முடிய வளர்க்கணும்னு தோணல. இப்போ என்ன செலவு மிச்சம், தலை வாங்குற நேரம் இன்னும் மிச்சம். எப்பயாச்சும் சின்ன பொண்ணுக்கு பாரு, அவ தலையில கூட ஒரு சொட்டு பியானு ஈரி இருக்காது. நான் அவளுக்கு சின்ன பிள்ளையா இருக்கும்போது களிமண்ணை போட்டதே தலையில நல்லா தேய்ச்சி தேய்ச்சி குளிக்க வச்சேன். அதனால அவ முடி நல்லா கூந்தல் கருமையா அடிக்கா கிடக்கு. அப்படியா? இல்லையே, சின்ன பொண்ணு தலை செம்மட்டியா கிடக்குற மாதிரி இருக்கு. அது இப்ப தலைக்கு எண்ணெய் வச்சு சீவுனா அவ எங்கேயாவது கேக்குதாளா? எண்ணெய் வைக்காம வைக்காம பரட்ட முடி வரட்ட முடியாயி போய் செம்மட்ட முடியாயி போச்சு. அப்படியெல்லாம் அவளுக்கு நல்ல கரு கருன்னு கிடந்துச்சு, அவங்க ஆத்தா மாதிரி. சரியா, இங்க பாருமா பாத்தீங்களே, கல்யாணத்துக்கு இன்னும் எப்படி எனக்கு தெரியாது பாத்துக்க. கல்யாணத்துக்கு அப்புறமாட்டிக்கு கண்ணுக்கு லட்சணமா புடவை கட்டிக்கிட்டு தலை நிறைய வாரி ஜடியா பின்னி போட்டு தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சுக்கணும், மங்களகரமா இருக்கணும். என் மகனுக்கும் அதான் பிடிக்கும், எனக்கும் அதான் பிடிக்கும். புரிஞ்சுதா? சரி கத்து. அப்ப சரி, அப்ப நாளைக்கு நம்ம எல்லாரும் கூட்டா கிளம்பி போய் கல்யாணம் தேவையான புடவையில எடுத்துட்டு வருவோம். அப்படி நேரம் கடைஞ்சா நகையும் எடுத்துட்டு வந்துருவோம். தாலி தான் நாங்க தானே வாங்கணும். சரிதானம்மா? ஆ அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும். அப்ப சரி, நான் வாரம்மா. எம்மாடி மருமோல வாரேன், சரியா? சரி கத்து. ஏடியா, நீ எப்படி மூஞ்சி எப்படி தொங்க போட்டு கிடக்க? தலைவாரி முடிய தொங்க போட்டு பூ வைக்கணும்னு சொல்லிச்சு, அதுக்காக இப்படி மூஞ்சி தொங்க போட்டு கிடக்க? அதெல்லாம் உங்களுக்கு சொன்னா புரியாதாச்சி. கல்யாணத்துக்கு முன்னாடி இவ்வளவு கண்டிஷன் போடுறாங்க, இன்னும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என்னென்ன கண்டிஷன் போடுவாங்கன்னு தெரியலையே. கேட்டியா, அந்த அம்மா கட்டதான் சொல்லுதே. சின்ன பொண்ணு கூட கல்யாணத்துக்கு அப்புறம் புடவை கட்டு புடவை கட்டுன்னு சொல்லி சொல்லியே என் வாயே போயிடுச்சு பாத்திக்க. அப்ப கூட அவ ஆம்பளை பையன் மாதிரி பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு ஆடி குருமா ஆடி கிடக்கா. தவறு ஏதோ இப்ப அவ மாசம் மாட்டதுனால கொஞ்சம் புடவை கட்டி கிடக்கா. இல்லாட்டி வச்சுக்க சுத்தமா ஜீன்ஸ் பேண்ட்டுன்னு இப்படிதான் திரிவா போல இருக்கு. நீயும் சொல்றது கேட்டுக்க, இப்பவே புடவை கட்டி பழகு. அப்புறம் மாட்டிக்கு நாளைக்கு குழந்தைலாம் பிறந்துச்சுன்னா எங்கன்னா போனோம்னா புடவை தான் கட்டிட்டு போனா அப்பதானே குழந்தைய பாத்துக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும். போனாச்சி நீங்க வேற. என்ன இது, நான் என்னத்தை தப்பா சொல்லிவிட்டேன்? நாலு பேரும் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நாலு இடத்துக்கு போன வரணும், கூட்டிட்டு போன வரணும்னா புடவைலாம் கட்டிட்டு போனதான் நல்லா கிடக்கும். அது சொன்னதுக்கு இப்படி போறா? ம் என்னத்த பண்ணாலும் சரி. இந்த பியாத்திக்காரி என்ன பண்றான்னு தெரியல, போய் பார்த்துட்டு வருவான். எப்படி பச்சைக்கிளியாதான் நம்ம சின்ன பொண்ணை பார்த்துட்டு வரேன், வீட்டுல பத்திரமா இரு. ஆ சரி.
ராதிகா, ஏமா ராதிகா,
அச்சோ என்னப்பா,
எம்மாடி குடுக்க கொஞ்சம் தண்ணி குடுமா.
உங்க தலைக்கு மேலே தானே தண்ணி ஊத்தி பாட்டில் வச்சிருக்கேன், எடுத்து குடிக்க வேண்டியதானே? எல்லாத்துக்கும் என்னையே தான் கூப்பிடுவீங்களா?
அக்கா, என்னக்கா நீ இப்படி பேசிட்டு கிடக்க? நம்ம அப்பா கை கால் வராம படுத்த படுக்கையா இருந்து கஷ்டப்பட்டு கிடக்காது. அப்படி இருக்கும்போது அவருக்கு கை வந்தா அவர் தண்ணி எடுத்து குடிக்க மாட்டாரா? முன்னையே கூப்பிட போறாரு சொல்லு பாப்போம். இப்படி எழுதி பேசிட்டு கிடக்க?
அது வேற ஒண்ணும் இல்ல தம்பி, அடுப்புல சோத்த வலை வச்சிருந்தேன், குழம்பு வேற கொச்சிட்டு கிடந்துச்சு. அது எப்படி விட்டுட்டு வர்றது? கேஸ் அணைக்க வேண்டாமா, அதனாலதான் கொஞ்சம் கோவத்துல கட்டிவிட்டேன்.
நானும் வந்த நாள்ல இருந்து பாத்துட்டு தான் கிடக்கேன். நீ அப்பா கிட்ட பேசுற விதமே சரியில்லை. எப்ப பார்த்தாலும் கோவப்பட்டுட்டே கிடக்க. இந்த பாரு, உன்னால பாத்துக்க முடியலன்னு சொல்லு. காசு கொடுத்து ஒரு வேலைக்காரிய அப்பாவை பாத்துக்கிறதுக்கு வச்சிருவோம். அடே விக்கி, அதுல ஒண்ணும் வானாண்டா. வயசான காலத்துல கை வராம கால் வராம படுத்து படுக்கையா கஷ்டப்பட்டு கிடக்கேன். உன் அம்மா கதி புடிய வதி பூ பட்டுமா போய் சேர்ந்து விட்டான். நான் இப்படி படுத்த படுக்கையா விழுந்து விட்டேன். காசு கொடுத்து ஒரு வேலைக்கு ஆள் வச்சாலும் என்னைய பாத்துக்கிறதுல அவங்களுக்கும் ஒரு கஷ்டம் இருக்கும்லடா. வயசான காலத்துல யாருக்கும் எந்த ஒரு கஷ்டமும் தராம மேல போய் சேர்ந்துடணும்டா. இப்படி எல்லாம் படுத்து படுக்கையா இருந்து அடுத்தவங்களை பாடா படுத்த கூடாது. நம்மளை பாக்குறவங்களுக்கு அவங்களுக்கும் கஷ்டமா இருக்கும். எனக்கு நல்லா புரியுது. என்ன பண்றது, எனக்குன்னு ஒரு நேரம் வர மாட்டேங்குது போறதுக்கு.
அப்பா ஏன்பா இப்படி எல்லாம் பேசுறீங்க? உங்களை பாத்துக்கிறதுல எங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது பாத்துக்கங்க. நான் கஷ்டப்பட்டு பாதியில இருந்து சம்பாதிக்கிற சம்பளம் கூட உங்களுடைய மருத்துவ செலவுக்கும் உங்களை பாத்துக்கிறதுக்காக இந்த பாருங்க, உங்களை அக்கா நல்லா பாத்துக்கலன்னா சொல்லுங்க. ஆஹ் நான் அவளகிட்ட பேசிக்கிறேன். அதை விட்டுட்டு இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க. நீங்க எங்க கூட இருக்கணும் தான் நாங்க ஆசைப்படுறோம். ஏன்பா நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? உங்களை நீங்களே வருத்தப்பட்டுக்கிட்டு எங்களையும் வருத்தப்பட வச்சிடாதீங்க.
எனக்கு எந்த வருத்தமும் இல்லப்பா ராசா. கால காலத்துல நான் கண்ணை மூடுறதுக்குள்ள கூடிய சீக்கிரம் உன் கல்யாணத்தையே கண்ணால பார்த்து போடணும் அம்முட்டுதான் எனக்கு ஆசையே, வேற எதுவும் கிடையாது.
எப்பா உண்மையை சொல்ல போனா உங்களுக்காக தான் இப்ப நான் கல்யாணம் பண்றதுக்கே சரின்னு சொன்னேன். இல்லாட்டி நான் கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டேன். ஆனா கல்யாணம் பண்ணி ஆகணும், என் கண்ணால பார்த்தே ஆகணும்னு நீங்க பிடிவாதமா சொன்னதுனாலயா நானும் அந்த பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கேன். அவங்க வீட்லயும் நீ எல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேற்கொண்டு பேச வேண்டியதுல பேசி கல்யாணம் பண்றது மட்டும்தான் பாக்கி. அக்கா பொண்ணு வீட்டுல பேச சொன்னேன், என்னாச்சு?
ஆ ஆ ஆ அந்த விஷயமா தான் இன்னைக்கு பேசலான்ட்டு இருந்தேன். அதான் வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு போய் பேசலாம் பாத்தி.
பாத்தீங்களாப்பா, அக்கா கூட அவங்க வீட்டுல போய் அடுத்த விஷயத்த பேசுறேன்னு சொல்லிட்டாங்க. நீங்க என் கல்யாணத்தை பத்தின கனவை வந்து தயவு செஞ்சு மறந்துருங்க. சீக்கிரமே என் கல்யாணம் ஆக போது அது உங்க கண்ணால பார்த்து நீங்க எங்க கூடவே இருக்கதையும் போறீங்க. சரிங்களா? கவலைப்படாதீங்கப்பா. கல்யாணம் பண்ணி வந்ததுக்கு அப்புறமாட்டிக்கு என்னை கட்டிட்டு வந்த பொண்ணு உங்களை கண்டிப்பா நல்லா பாத்துக்குவா. நீங்க எது நினைச்சும் வருத்தப்படாதீங்க. நாம இங்க இருக்கிறது பிள்ளைகளுக்கு சங்கடமா இருக்கான்னு நினைச்சு நீங்க மனசுக்குள்ளே போட்டு கஷ்டப்படாதீங்கப்பா. சரிங்களா?
சரிப்பா.
இந்தாங்கப்பா தண்ணியை குடிங்க. இங்க பாருங்கப்பா, மனசுல எந்த ஒரு சங்கடமும் வச்சுக்காதீங்க. கூடிய சீக்கிரம் உங்க கையும் காலும் சரியாகி நீங்க பழைய மாதிரி எந்திரிச்சு நடக்கதே போறீங்க. அது நாங்களும் பார்க்கத்தான் போறோம். சரிங்களா? படுத்த படுக்கையா இருக்குமேனு தயவு செஞ்சு மனசுல போட்டுட்டு வருத்தப்படாதீங்கப்பா.
சரிப்பா.
அக்கா மாசம் மாசம் அப்பாவோட மருந்து செலவு மருத்துவ செலவுன்னு நீங்க பணம் அனுப்பிச்சோம்னா அனுப்பிட்டே இருந்தேன். ஆனாலும் அப்பாவுக்கு கை காலம் அப்படியே கிடக்கு. எப்பதான் சரியாகுமா? என்னதான் ட்ரீட்மெண்ட் பண்றாங்களா டாக்டர்? ஏதாச்சும் கேட்டீங்களா?
ஆ ஆ கூடி சீக்கிரம் சரி பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி உடம்பு முடியாம போனாலும் உடனே சரி பண்ண முடியாதா? எப்படியோ ஏழு எட்டு வருஷம் கூட ஆகுமா. சில பேர் எந்திரிக்காமலே கூட போயிடுவாங்க அப்படிலாம் டாக்டர் சொன்னாங்க. நாம எந்த அளவுக்கு பணம் செலவு பண்றோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து வைத்தியத்தை பார்த்து சரி பண்ணிடலாம்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா? ஏற்கனவே அப்பா ரெண்டு வருஷமா படுத்த படிக்கிறதே கிடக்காரு. இவ்வளவு பணம் செலவு பண்ணி ட்ரீட்மெண்ட் பார்த்தா அவருக்கு சரியாகும் மாதிரியே தெரியலையே. இங்க பாருக்கா, எம்பிட்டு பணம் செலவானாலும் பரவாயில்ல, மேற்கொண்டு என்னென்ன ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியுமோ எல்லாத்தையும் பார்க்க சொல்லுங்க. அப்பா என் கல்யாணத்தப்போ அவர் கண்ணால பார்க்கணும்னு ஆசைப்படுதாரு, நான் அவர் காலால எந்திரிச்சு நிக்கணும்னு ஆசைப்படுது.
அதுக்கு என்னப்பா சொல்லிட்டா போச்சு.
விக்கி வேணாம்பா வேணாம்பா, வைத்திய செலவு காசு செலவுலாம் பண்ணாதப்பா, நீ கையில வச்சுக்கோ. வயசான காலத்துல வீண் செலவு எனக்கு எதுக்குப்பா, வானாப்பா.
இவன் செலவு பண்றேன்னு சொன்னாலும் இவர் சும்மா இருக்க மாட்டாரு. வேண்டாம்னு சொல்றத பாரு.
எப்பா அதெல்லாம் எனக்கு ஒரு செலவும் இல்லை. உங்களை நல்லபடியா பாத்துக்கிறது நல்லபடியா வச்சுக்கிறது மட்டும்தான் என் வேலையே. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சாலும் அது உங்க கை கால் சரியானா எனக்கு அவ்வளவு சந்தோஷம் பாத்துக்கங்க.
அதானே ஏன் வேண்டாம்னு சொல்றீங்க? தம்பி தான் செலவு பண்றதுக்கு தயங்காம ரெடியா இருக்குன்னு சொல்றதில்ல. இந்த பாருங்க, இப்படிலாம் சொல்லாதீங்கப்பா. கூடி சீக்கிரம் உங்க கையை காலு சரியாயிடும். அதுக்காண்டி நாங்க கஷ்டப்பட்டுட்டு கிடக்கோம்ல, கொஞ்சமாவது நீங்க அந்த சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிடுங்க.
அக்கா அப்பா அப்படிங்க, நீங்க அவரை விட்டு தள்ளுங்க. நீங்க மேற்கொண்டு டாக்டர் கிட்ட என்னென்ன ட்ரீட்மெண்ட் பார்த்தா சரியாகணும்னு பேசுங்க.
ஆ சரிப்பா.
அடி பாவி மவளே, என் மவ சம்பாதிச்ச காசு பூரா மடியில கடிக்கிட்டு அலையிறாளே. இதுல மருத்துவ செலவு மருந்து செலவுன்னு மாத்தி மாத்தி பொய்ய சொல்லிக்கிட்டு திரியிறாளே. என் பையனுக்கு இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சா எங்க போய் எப்படி முடியும் தெரியலையே. அவன் மனசு வருத்து படுமே. எனக்கும் வாய் வரல, கையை காலு வரல, ஒன்னுத்தையும் செய்ய முடியல, பேச முடியலையே. கடவுளே, நீதான் இதுக்கு ஒரு பதில் அனுப்பணும்.
அப்பா ஏதாச்சும் வேணும்னா குரல் கொடுங்க, நான் பக்கத்து ரூம் தான் கிடப்பேன், சரிங்களா?
ஐயோ, என் பையன் வாழ்க்கை இப்படியா போய் அமையுது. இவனுக்கு கல்யாண காட்சியில் ஆனதுக்கு அப்புறமாச்சு இந்த வீட்டுல நடக்கிற அநியாயத்தை கொடுமையெல்லாம் அந்த பொண்ணை எப்படி தாங்கிக்குவான்னு தெரியலையே.
கல்யாண பட்டு புடவைக்கு எம்பிட்டு செலவாகும்னு தெரியல. அந்த அன்னலட்சுமி அந்த மஞ்சுளா பொண்ணுக்கு பட்டு புடவை எடுக்கும்போது அவங்க பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ஒரு லட்சம்னு ஓவரா ரேட்டு சொல்லிக்கிட்டே போனாங்களே. ஏன் இந்த பொண்ணு எந்த அளவுக்கு பட்டு புடவை எடுப்பான்னு தெரியலையே. நாமளும் ஒரு பேச்சுக்கு சொல்லிட்டு வந்துட்டோம், உனக்கு பிடிச்சதை எடுத்துக்க, பணம் இருந்தாலும் பரவாயில்லம்னு. ஆனா ஒரு வேளை லட்ச ரூபாயில பட்டு புடவை எடுத்தானே என்ன செய்யறது? எமாடியோ, லட்ச ரூபாயில புடவை எடுத்து கொடுக்குற அளவுக்கு நாம ஒன்றும் லட்சாதிபதி இல்லை. அந்த அன்னலட்சுமி அன்னைக்கு ஓவரா ஆடிட்டு கிடந்தா. அந்த வேலையில நமக்கு வேண்டாம். அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லி ஐயாயிரம் பத்தாயிரம் எடுத்துக்க சொல்லிடுவோம். சரி, நாளைக்கு கடைக்கு அங்கே போனதுக்கு அப்புறமா அவங்ககிட்ட பேசிக்கிடுவோம். அப்புறம் அந்த கிழவி அந்த பொண்ணை கூடவே இருந்து பாத்துக்குது. போனா போது அதுக்கு ஒரு காட்டன் புடவை எடுத்து கொடுத்துருவான் கல்யாணத்துக்கு கட்டிக்கிறதுக்கு. வேற யாருக்கு புடவை எடுக்கணும்?
அம்மா என்னம்மா பண்றீங்க? கையில பணத்தை வச்சுட்டு என்னத்த புலம்பிட்டு கிடக்கீங்க?
அடே, நாளைக்கு கல்யாணத்துக்கு பட்டு புடவை எடுக்க கடைக்கு போறோம்ல, அதான் கையோட கையா நம்ம சொந்தக்காரங்கள முக்கியமானவங்களுக்கு புடவைய நான் ட்ரெஸ் எல்லாம் சேர்த்து எடுத்துட்டு வந்துடும்ல. செலவோட செலவு ஆயிடும், நமக்கும் அலையிற கடைக்கு அலையிற வேலையும் மிச்சமாகும். அதான் யாரா இருக்கு என்ன புடவை எடுக்கணும், எம்பிட்டு விலையில எடுக்கணும்னு யோசனை பண்ணிட்டு கடைக்கு கையில் இருக்க காய்ச்ச வச்சு சிக்கனமா அதுக்குள்ளாரே எடுக்கணும்ல.
ஏமா எதுக்குமா கல்யாணத்துல பொண்ணு மாப்பிள்ளைக்கு அதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மாக்கள் அப்படி எடுத்தா போதாதா? எதுக்கு மத்தவங்க கூட எடுக்கணும்?
என்னடா அப்படி கேட்டுவிட? ஒத்த பிள்ளைய வச்சிருக்க, கல்யாணம் பண்ணும்போது துணி மணியை வச்சு பத்திரிக்கை வச்சுக்கிற பாருன்னு பல பேர் பேசுவாங்க. நம்ம அங்காளி பங்காளியில முக்கியமான பேர்களுக்கெல்லாம் புடவை அப்புறம் பட்டு வேஷ்டி பட்டு சட்டை எல்லாம் வைக்கணும் பாத்தியா. அதெல்லாம் உனக்கு ஒண்ணும் தெரியாது, நான் பாத்துக்கிறேன், நீ கம்முன்னு கடை.
என்னமோ பண்ணிட்டு போக. ஆனா பச்சைக்கிளிக்கு அவ மனசுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து கொடுத்துருக்கேன். எம்பிட்டு விலையா இருந்தாலும் பரவாயில்ல.
அடே, நான் அப்பல இருந்து பாத்துட்டு இருக்கேன், பச்சைக்கிளிக்கு எம்பிட்டு பணமா இருந்தாலும் பரவாயில்ல பாத்து எடுத்து கொடுங்க பாத்து எடுத்து கொடுங்கன்னு சொல்றியே. ஒரு முறையாச்சும் உன் அம்மா பத்தி யோசனை பண்ணியா? ஏமா நீயும் விலை கொடுத்தா ஒரு புடவை எடுத்துக்கமானு வாயில இருந்து வந்துச்சா பாரு ஒரு வார்த்தை. அந்த பொண்ணை கல்யாணத்துக்கு முன்னாடி ஏன்டா இப்படி பண்ணிடுவா?
ஏம்மா நீங்க எங்கம்மா புடவை கட்டுறீங்க? பேண்ட் சட்டை தானே போட்டிருக்கீங்க. அதனால ஆயிரம் ஐநூறு ரூபாயில முடிச்சிருவீங்கன்னு நினைச்சேன். நீங்களும் புடவை கட்டுவீங்கன்னு யாருக்கு தெரியும்?
ஆஹா, சதான் சாத்தியா. கல்யாணத்துல என் மகன் கல்யாணத்துல நான் புடவை கட்டாம கிழிஞ்சி நைட்டியை போட்டுக்கிட்டு சுத்த சொல்றியா? அடே, நீ என்ன ரொம்ப அகங்காரமா தான் திட்டுருவா. பாக்குறேன்டா பாக்குறேன். இந்த பாரு, உனக்கு பிடிச்சதெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணிட்டு கிடைக்கேன். கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணு வந்ததுக்கு அப்புறம் என்னைய மறந்து விடாது சொல்லிவிட்டேன். ம்
அதெல்லாம் இல்லம்மா, நான் போய் உன்னை மறப்பேனா சொல்லு பாப்போம். சரி அதை விடுங்க. இந்தா என் ஃப்ரெண்டு வீட்டு வரைக்கும் பக்கத்துல போயிட்டு வரேன், சரிங்களா?
ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறியா? கல்யாணத்தை பக்கத்துல வச்சுக்கிட்டு ஏன்டா இங்கிட்ட அங்கிட்டு அஞ்சிட்டு கிடக்க? பத்திரிக்கை அடிக்கணும், யார் யார் பேரு எப்படி போடணும்னு எல்லாத்தையும் எழுதணும் பாத்துக்க. கூட நான் இனி ஒரு ஆள் இருக்காண்டாமா? நான் ஒத்தி நின்றுட்டு என்னத்த செய்ய?
ஏம்மா இந்த உடனே வந்துடுற, ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். இது முக்கியமான விஷயம், உடனே வர சொன்னம்மா. நான் வந்துடுறேன். நீங்க பணத்தை உள்ள பத்திரமா வச்சுட்டு நீங்க வந்து பேப்பர்ல எழுதி வைக்க, யார் யாருக்கு என்னென்ன வாங்கணும் என்னென்ன செய்யணும்னு. நம்ம ஒரே மொத்த ஒட்டு மொத்தம் நாளைக்கு வாங்கிட்டு வந்துருவோம்.
ஒத்த பிள்ளைன்னு மொத்த செல்லத்தையும் கொடுத்து தப்பா போச்சு. ஒரு வேலையும் செய்யாம இவன் வாழ சுத்திட்டு கிடக்கிறத பாரு. இவனுக்கெல்லாம் எங்கத்த பொறுப்பு வருமோ தெரியல. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த பொண்ணுக்கு இவன் மேல வெறுப்பு வராம இருந்தா சரி. இந்த காலத்து பிள்ளைங்க கல்யாணம் பண்ணி பேரன் பேத்தி எடுத்து பிடிச்சிக்க, இவன் இன்னும் கல்யாணமே முடிக்கல. கல்யாணத்துக்கு அப்புறமாச்சு இவன் எப்படி இருப்பானே தெரியலையே.